நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்கலாம். ஒன்று, இஸ்ரேல் பிரதமருடைய பயணம் வந்து ரத்து பண்ணியிருக்கு. இது வந்து மொசாத்தோட அறிவிப்பு. அதாவது மொசாத்து வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க, அவரோட பயணத்தில் வந்து பிரச்சனை இருக்குது, பயணம் பண்ண வேணாம் அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். ஒருவேளை இஸ்ரேலுக்கு நமக்கு எதனா உறவுல பிரச்சனை இருக்கா, இல்லை வேறு ஏதாவது காரணம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது என்னடா ட்ரம்ப் இன்னும் எதுவுமே பண்ணாமல் இருக்காரு இந்த G20 சம்மந்தமாக. அவர் கலந்துக்காமல் இருந்தார், அவர் தான் கலந்துக்கல. அதுக்கு ஒரு பதிலடியாக அவர் ஏதாவது பண்ணுவார், ஏன்னா அவர் விட்டுட்டு வந்து தீர்மானத்தை போட்டாங்க இல்லையா, ஸோ பதிலடியாக ஏதாவது பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம். நினச்ச மாதிரியே பண்ணிட்டாரு. தென்னாப்பிரிக்காவை வந்து சேரக்கூடாது, அதாவது நாங்கள் இன்விடேஷன் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. வாங்க அதையும் ஃபுல் வீடியோவில் போய் பார்க்கலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய இஸ்ரேல் உறவு சம்மந்தமாக ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வந்து இந்திய பயணத்தை ரத்து செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் டெல்லியில் நடந்த ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நமக்கு நல்லாவே தெரியும். ரெட் ஃபோர்ட்டில் நடந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு குறைபாடுகள் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இஸ்ரேல் ஏன் இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். டெல்லியில் உள்ள ரெட் ஃபோர்ட்டில் ஒரு கார் மூலியமா வந்து குண்டு வெடிச்சாங்க. கிட்டத்தட்ட வந்து 13 பேருக்கு மேலே அதில் இறந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. இந்த விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல பெரிய தாக்குதல் திட்டம்லாம் திட்டமிட்டிருக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது. இதனால நெத்தன்யாகுனுடைய இந்திய பயணம் வந்து உறுதியாக இருந்தாலும் இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பான மொசாத் என்ன பண்ணாங்கன்னா டெல்லியில வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அப்போ அவங்களுக்கு கிடைச்ச வந்துட்டு ஒரு ரகசிய தகவல் காரணமா நெத்தன்யாகுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இஸ்ரேல் பிரதமருடைய இந்தியா Visit-ஐ கேன்சல் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பெஞ்சமின் நெதன்யாகு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்க உறவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து பிணைப்பானது மற்றும் வலுவானது. பிரதமர் modi மற்றும் அவங்களுடைய குழுவினுடைய பாதுகாப்பு மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஒரு புதிய பயணத்து தேதியை வந்து நான் விரைவில் அறிவிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது நமக்கு ஒரு ஏமாற்றமாகவும் பார்க்கிறோம். மேலும் இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து ட்வீட்டும் பண்ணியிருக்காரு. ஏன் நெத்தன்யாகு இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். கடந்த 2 வருஷமா பார்த்தீங்கன்னா நெத்தன்யாகு வந்து மிக குறைவான நாடுகள் தான் வந்து அவர் பயணம் செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் இந்தியா பயணம் வந்து இஸ்ரேலினுடைய முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நெத்தன்யாகு மீது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸும் இருக்கு. எதுக்காக இந்த காசா இது வந்து தாக்குதல் நடத்துறதுக்காக அவர் வந்து ஒரு கேஸ் இருக்கு. அவர் மேலும் அவருக்கு வந்து எப்படி புத்தினுக்கு ஒரு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கோ அதே மாதிரி அவருக்கும் ஒரு அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதனால பல நாடுகளுக்கு அவர் வந்து கால் வைக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இந்தியா, அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளுக்கு மட்டுமே வந்து அவரால் போக முடியும். ஏன் அப்படின்னா இந்த ஒரு சில குறிப்பிட்ட நாடுகள்லாம் வந்து இந்த ICCல மெம்பர் கிடையாதுன்றதுனால இந்த நாடுகளுக்கு அவரால் போக முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்திய பயணம் வந்து நெத்தன்யாகு உலக அரங்கில் மீண்டும் வந்து வர்றதுக்கான ஒரு வழியா இது வந்து கருதப்படுது. இந்தியா இஸ்ரேலுடைய ஒப்பந்தம் மெயினாக நம்ம பார்த்தோம். ஏற்கனவே நான் FTA ஒரு இது போட்டிருந்தேன். ஸோ இந்தியாவும் இஸ்ரேலும் பார்த்தீங்கன்னா இந்த FTAக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒப்பந்தங்களையும் மேலும் பாதுகாப்புக்கான ஒரு முக்கியமான ஒப்பந்தங்களையும் வந்து கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ற சுச்சுவேஷன்ல வந்து நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இவர் வந்திருந்தா இந்த முக்கியமான ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, இது மட்டும் இல்லாம இஸ்ரேலினுடைய நீண்ட கால திட்டம் என்ன, அதாவது இந்திய யூதர்களை பத்தின ஒரு விஷயமும் இதில் பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெதன்யாகு வந்து ரத்து செய்யப்பட்ட பயணத்துல வந்து மற்றொரு முக்கியமான அறிவிப்பும் வந்து இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய, அதாவது நார்த் ஈஸ்ட் சொல்றோம் இல்லையா, அந்த மிசோரம் இதெல்லாம் இந்த மாதிரி மாநிலங்களை பல ஆயிரம் ஆண்டுகளாக வந்து வாழ்ந்து வரக்கூடிய யூத மதத்தை பின்பற்றும் சுமார் 5800க்கும் மேற்பட்ட யூதர்கள் வந்து அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த யூதர்களை இஸ்ரேலு அல்லது வந்து ஆக்கிரமிப்பட்ட இந்த பாலஸ்தீனத்தில் கொண்டு போய் அங்கே குடியேற்றுறதுக்காக வந்துட்டு முக்கியமான அறிவிப்பை வந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவங்ககிட்ட உரையாற்றுவார் அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா யூதர்களையும் தன்னோட வந்து இஸ்ரேலில் வந்து குடியேறதுக்காக இவங்க மோட்டிவேட் பண்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். சரி, ஏன் வந்து இவ்வளோ நாளாக அவங்களால பெருசாக அதை பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனம் மற்றும் இந்த அரபு நாடுகளோட எதிர்ப்பு வந்து இந்த விஷயத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்குது. பட் பெஞ்சமின் நெதன்யாகு இப்போ வரும்போது, ஏன்னா இப்போ காசால ஃபுல்லாக வார் முடிஞ்சு அவங்களுடைய ஆதிக்கம் தலை தூக்கி இருக்கு. ஸோ இப்போ அவர் அந்த நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய யூதர்கள்லாம் வந்து பேசி அவங்கள வந்து இஸ்ரேலுக்கு வந்து குடியேறுமாறு அழைப்பு விடுப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இப்போ இன்னொரு விஷயத்தை நம்ம முக்கியமாக இங்கே பார்க்கணும். அதாவது இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சீனா ஒரு அச்சுறுத்தலா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். கண்டிப்பா சீனா நமக்கு அச்சுறுத்தலா தான் இருக்கு. பட் இஸ்ரேலுக்கும் இது இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இஸ்ரேலுடைய முக்கிய ஜியோபாலிட்டிக்கல் திங்கர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சீனா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மற்றும் இஸ்ரேல் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கைனடிக் தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னடா புதுசா கைனடிக் தாக்குதல் அப்படின்னா, அதாவது கைனடிக் தாக்குதல்ன்றது நேரடியா ரெண்டு நாடுகள் மீது வந்து பாத்தீங்கன்னா குண்டு போட்டுக்கிறது, ஏவுகணை தாக்குதல் நடத்திக்கிறது, அதாவது ஒரு வார டிக்ளேர் பண்ணி சண்டை போடுறது. இதை வந்து அவங்க எந்த நாடுகளை குறிப்பிடுறாங்க அப்படின்னாக்கா, இந்தியாவுக்கு பாகிஸ்தானையும் மேபி சைனாவையும் குறிக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு பாகிஸ்தான் ஈரானையும் குறிக்கிறாங்க. இந்த ரெண்டு நாடுகள் வந்து கண்டிப்பா ஒரு எதிரி நாடு மாதிரி பார்க்குறாங்க. அதாவது கைனடிக் வார்ஃபேர் வந்து இவங்க கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஜியோபாலிட்டிக்கல் திங்கர்ஸ் வந்து சொல்றாங்க. பட் நான் கைனடிக்கல் தாக்குதல், அதாவது நான் கைனடிக்கல் தாக்குதல் என்னன்னா, இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், அதாவது ஒரு தகவல் தொடர்பு போரை வந்துட்டு நடத்துறது, சமூக ஊடகங்கள் போற, அதாவது சோசியல் மீடியா வார்ஃபேர் பண்றது, டெக்னாலஜி யூஸ் பண்றது, அப்புறம் வந்து தூதரகத்தில் இருக்கக்கூடிய பீப்புளை வந்து ஸ்பையா வச்சுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சப்ளை செயின், அதாவது முக்கியமான ரேர் எர்த் மினரல் சைனா பண்ணது இல்லையா, இந்த மாதிரி முக்கியமான விஷயம் கிரிட்டிக்கல் மினரல்ஸை வந்து கிரப் பண்றது மூலியமா அவங்களுடைய வெப்பன் சிஸ்டமை பாதிக்கப்பட வைக்கலாம், அவங்களுடைய ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதுல சீனா வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்றிருக்கு. அதாவது இந்த நான் கைனடிக்கல் வார்ஃபேர் பண்றதுல சீனா வந்து தேர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. சீனாவுடைய இந்த இன்ஃபுளுன்ஸ் ஆபரேஷன் மூலம் தான் வந்து இந்தியாவினுடைய பிம்பத்தை கெடுத்து வருதுன்றதையும் நம்ம பார்க்குறோம். நான் ஏற்கனவே போட்ட வீடியோலையும் சொல்லியிருப்பேன், நம்மளுடைய தேஜஸ் விமானத்தை எப்படி வந்து மார்க் பண்ணாங்க, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வந்துட்டு ரஃபேல் விமானத்தை வந்துட்டு மார்க் பண்ணி போட்டோ போட்டு பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்துச்சு, சைனா தயாரித்த PL-15 air-to-air missile தான் வந்து ரஃபேலை தாக்குச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பிக்சர் எல்லாம் போட்டு அவங்க வந்து இந்தியாவினுடைய இமேஜை கெடுக்க பார்த்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா, இந்தியாவோட இந்த மேக் இன் இந்தியா பிராண்டினுடைய தன்னம்பிக்கையை குலைக்கிறதுக்கும், இந்தியா வந்து ஒரு பியூரிட்டி கிடையாது, அவங்களோட ப்ராடக்ட்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை சமூக வலைதளங்கள் மூலயமா வந்து உருவாக்குது. அது ஒரு விஷயத்தை ரிப்பீட்டடாக நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம், சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது பொய்யாவே இருந்தாலும் நிறைய பேர் வந்து அதை வந்து நம்ப ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு கோட்பாடையும் அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. மத்திய கிழக்குல பார்த்தீங்கன்னா, அதாவது மிடில் ஈஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய முக்கிய சொத்து யாருன்னா இந்த இஸ்ரேல் தான். இஸ்ரேலை பலவீனப்படுத்துறது மூலியமா அமெரிக்காவுக்கு அது ஒரு அடியமும் அவங்க கொடுக்க முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இத்தகைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆப்ரேஷன் இருந்து ஒன்று ஒன்று வந்து காத்துக்கணும். அதாவது இந்தியாவும் சரி இஸ்ரேலும் சரி ரெண்டு பேரும் கூட்டாக இருந்து இந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சீனாவிலிருந்து தங்களை காத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இஸ்ரேலிய ஜியோபாலிட்டிக்கல் திங்கர்ஸ் வந்து சொல்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதுதான் வந்து பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய விஷயம், ஏன் பெஞ்சமின் நெதன்யாகு நம்மளுடைய இந்திய பயணத்தை ரத்து பண்ணாருன்ட்டு. ஆனால் அவர் ரத்து பண்ணியிருந்தாலும் ஒரு பாதுகாப்பு பிரச்சனைகள் காரணமாக மட்டும் தான் ரத்து பண்ணியிருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து உலகளாவிய இடங்கள்ல வந்து த்ரெட் இருக்கு. எப்படி நம்ம modi க்கு வந்துட்டு த்ரெட் இருக்கோ அது மாதிரி வந்து பல மடங்கு த்ரெட் இஸ்ரேலினுடைய பிரதமருக்கு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால அவர் வந்து இன்னொரு நாள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். கண்டிப்பாக வரணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இஸ்ரேல் டெக்னாலஜிக்கலாக ரொம்ப சுப்பீரியர், நமக்கு அதிக அளவில் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நாடு. அந்த நாடு கூட இந்தியா உறவை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு பார்க்கணும். ஓகே, ஸோ இப்போ நம்மளுடைய அடுத்த டாபிக் போவோம். நான் சொன்ன மாதிரி ட்ரம்ப் அவருடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாரு, சேட்டையை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அவருக்கு பிடிக்காத விஷயங்கள் அது யார் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு எதிராக அவர் வந்து நிறைய பண்ணுவார். என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தென்னாப்பிரிக்காவுக்கு அமெரிக்காவில் நடக்கக்கூடிய 2026 இந்த G20 மாநாட்டுக்கு அழைப்பு நாங்கள் விடுக்க மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. donald trump என்ன பண்றாருன்னா, அதாவது G20 மாநாடு அமெரிக்காவில் மியாமியில் நடக்க போகுது. ஸோ அந்த அழைப்புக்கு வந்து நாங்கள் தென்னாப்பிரிக்காவை கூப்பிட மாட்டோம் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டார். சரி, ட்ரம்ப் ஏன் இப்படி சொன்னார், இதுல உலகத்தில் என்னென்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். தென்னாப்பிரிக்கானுடைய வெள்ளை இன ஆப்பிரிக்கர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அங்கே இருக்கக்கூடிய ஒயிட் அக்ரிகல்ச்சர் பண்ணக்கூடிய மக்களுக்கெல்லாம் மீதான ஒரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் வந்து நிறைய நடக்கிறதா ட்ரம்ப் ஏற்கனவே குற்றம் சாட்டினாரு. அது மட்டும் இல்லாமல் தென் அமெரிக்கா வந்துட்டு அவருடைய பிரசிடென்ட் அங்கே வர வச்சு அவரை வந்துட்டு இன்சல்ட் பண்ணாரு. நிறைய போட்டோக்கெல்லாம் காமிச்சு உங்க நாட்டில் வந்து இந்த மாதிரி வந்து கொலைகள்லாம் நடக்குது வெள்ளையர்களுக்கு அகேன்ஸ்டா, நீங்க இதை பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எம்பாரசிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணாரு. ஸோ அங்கவே வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஃப்ரிக்ஷன் வந்துருச்சு. ஸோ இதை வந்து மனசுல வச்சுட்டு தான் தென்னாப்பிரிக்காவில் நடந்த G20க்கு அவர் வந்து கலந்துக்கல. அவருக்கு வந்துட்டு வேக்கண்டாவே வச்சிருந்தாங்க, அழைப்பும் விடுத்தாங்க, அவர் வரல. ஆனால் அவர் இல்லாம உலக நாடுகள் வந்து இதை கையெழுத்தாக்கி G20யோட பிரகடனத்தை வெளியிட்டாங்க. ஸோ இந்த ஒரு கோபத்தை வச்சுக்கிட்டு இப்போ அவர் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு தன்னுடைய அழைப்பை வந்து விடுக்கல அப்படின்ட்டு சொல்லிட்டார் தெளிவாகவே. சர்வதேச அரங்கில் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதிக்கத்தை காட்டுறதுக்காகவும் இந்த முடிவு அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகங்கள்லாம் சொல்றாங்க. கண்டிப்பா ட்ரம்ப் இதை பண்ணுவார், ஏன்னா நான் தான் பாஸ் அப்படின்ற மாதிரி அவர் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. G20ன்றது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ட்ரம்ப் இதை புரிஞ்சுக்கணும், அது அவரோட சொத்து கிடையாது. G20ன்றது பார்த்தீங்கன்னா உலகில் இருக்கக்கூடிய 20 மிக வளர்ந்த பொருளாதார நாடுகள் இல்லை வளரும் பொருளாதார நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலதரப்பட்ட கூட்டமைப்பு, அதாவது இந்த மல்டிலேட்டர் பாடி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாடு இன்னொரு நாட்டை வந்து அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு ட்ரம்ப்புக்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 2025 தென்னாப்பிரிக்காவில் நடந்த இந்த G20 மாநாட்டுக்கு அமெரிக்கா புறக்கணிச்சது, அது அவரோட விருப்பம். ஆனா அமெரிக்கா இல்லாமலே இந்த G20 உறுப்பு நாடுகள் வந்து அனைத்து ஒப்பந்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்திட்டு அது வந்து வெளியிட்டாங்க. இதுல இந்தியா மற்றும் பிரதமர் modi அப்புறம் தென்னாப்பிரிக்காவும் பெரிய ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இது ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய உறுத்தலாகவே இருக்கு. ஏன்னா அவர் எங்க போனாலும் அவரை தான் வந்து எல்லாம் மையமா வச்சு பேசணும்னு பார்ப்போம். நிறைய மீட்டிங்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, உலக தலைவர்லாம் பின்னாடி நிற்பாங்க, அவர் முன்னாடி நின்னு பாஸ் மாதிரி கமெண்ட் பண்ணுவார். ஸோ இந்த விஷயம் அங்கே நடக்காம போயிடுச்சு. ஏன்னா தென்னாப்பிரிக்காவும் சரி இந்தியாவும் சரி இவர் வந்து பெருசாக எதிர்பார்க்கல. அந்த பிரகடனத்தை வந்து எல்லா நாடுகளும் அழகாக வந்துட்டு சைன் பண்ணி வெளியிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். G20 மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமைப்புகள் அமெரிக்கானுடைய உலகளாவிய ஆதிக்கத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சவால் விடுவதா வந்து ட்ரம்ப் நினைக்கிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பை வந்து ஒரு பலவீனப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. தென் அமெரிக்கா மாதிரி ஒரு முக்கியமான நாடுகளை ஓரங்கட்டுறது வந்து அவருடைய இந்த முயற்சிக்கான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். சரி, இந்த விஷயத்துல உலக நாடுகள் அமைதி காக்குமா அப்படின்னு பார்க்கணும். BRICS என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ட்ரம்ப்னுடைய இந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிலடி தர மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏதாவதுன்னா அவர் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து இண்டிவிஜுவல் அவருடைய பர்சனல் விஷயத்துக்காக தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து அவர் வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம பார்க்குறோம். தென்னாப்பிரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா BRICSல இருக்கு மற்றும் வந்து குளோபல் சவுத்துல ஒரு முக்கியமான உறுப்பினராக இருக்கு. அடுத்த G20 மாநாட்டில் வந்துட்டு பல நாடுகள் வந்து முழுமையா புறக்கணிக்கலாம் அல்லது வந்து குறைஞ்ச அளவுல தன்னுடைய தூதுக்குழுக்களை அனுப்பலாம். அதாவது பிரைம் மினிஸ்டர் லெவல்லையோ இல்லை பிரசிடென்ட் லெவல்லையோ போகாம லோ லெவல் பீப்புள், அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய பீப்புளை வந்து அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்றாங்க. சரி, BRICSோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ட்ரம்ப் வந்துட்டு தன்னை நோக்கி இழுக்க முயற்சி செஞ்சாலும் சீனா அமெரிக்காவினுடைய ஒருதலைப்பட்ச முடிவை வந்து எப்பவுமே ஆதரிக்காது அப்படின்னு தெரியும். ஏன்னா சீனா வந்து இவர் கவரை தான் பார்க்குறாரு. பட் இந்த மாதிரி விஷயங்களுக்கு சீனா வந்து ஒத்து போகாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். Russia பத்தி நல்லாவே தெரியும், நிச்சயமா போகவே போகாது, புறக்கணிச்சிடும் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். பிரேசில் அதிபர் லூலா அவரை பத்தி நம்ம நல்லாவே தெரியும். அதாவது அவர் என்ன எப்பவுமே சொல்லுவார்னா இந்த பலதரப்பட்ட கூட்டமைப்பு தான், அதாவது இந்த மல்டிலேட்டரலிசம் தான் வந்து வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி அவர் எப்பவுமே கருத்து தெரிவிப்பார். ஒருதலை பட்சமாலாம் அவங்க தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அவரும் தென்னாப்பிரிக்காவுக்கு ஆதரவாக தான் செயல்படுவார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பிரதமர் modi கண்டிப்பா குளோபல் சவுத்துக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாரு. ஆப்பிரிக்கா ஒன்றியத்தை பார்த்தீங்கன்னா G20 சேர்த்தாலும் சரி, இந்தியா மற்றும் ஆப்பிரிக்கா ஒன்றியம் பார்த்தீங்கன்னா ஆகியவை கண்டிப்பா தென்னாப்பிரிக்கா வந்துட்டு கைவிடாது, இந்த ஒற்றுமைக்காக அவங்க பாடுபடுவாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இதனால என்ன நடக்குது அப்படின்னா பெரும்பாலான நாடுகள் வந்து இந்த 2026 G20 மாநாட்டில் ரொம்ப ஒரு குறைஞ்ச அளவில் தான் ஆட்களை அனுப்புவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும் அப்படின்றது தான் எல்லாருமே சொல்றாங்க. ட்ரம்ப் வந்து இந்த G20 வந்து புறக்கணிக்கல, மாறா அவரு தன்னைத்தானே வந்து புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்பு இதில் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க பார்க்கப்படுது. அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா உலக விதிகளை தீர்மானிக்கும் ஆதிக்கம் வந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம்லாம் அவங்க வந்து இந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர்லாம் உட்கார முடியாது, உலகத்துல நான் தான் பாஸ், நான் தான் லீடர் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களால சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அமெரிக்காவோட கருத்து வந்து இப்படிதான் இருக்கு. ஒரு ஒரு முறையும் நான் சொல்றது தான் கேட்கணும். அதுவும் இந்த ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உலகளாவிய விஷயங்கள்ல வந்து அவர் சொல்றதை மட்டுமே எல்லாரும் கேட்கணும், இல்லைன்னா நான் tarrif போடுவேன், உங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை அவர் வந்து முன்னெடுத்து நடத்துறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அவர் சொல்றது என்ன இருக்கு அப்படின்னாக்கா, தனிமைப்பட்டு தான் போகும் அமெரிக்கா அப்படின்னு பார்க்குறோம். கனடாலாம் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட உறவை பயங்கரமாக வளர்த்துறதுக்கு இப்போ அக்ரிமெண்ட் போடுறாங்க. ஆஸ்திரேலியா தனியாக வராங்க. குவாடு வந்துட்டு அமெரிக்கா எல்லாமே செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கு. யூரோப்பியன் யூனியனும் அப்படிதான் திங்க் பண்றது. இப்போ Russia உக்ரைன் வார்லையுமே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து தன்னிச்சையாக தான் ஒரு டீல் எடுத்துட்டு போய் அங்கே வைக்கிறாருன்னு நம்ம பார்க்குறோம். யூரோப்பியன் யூனியனை பெருசாக கன்சல்ட் பண்ணல, ஜெலன்ஸ்கியும் பெருசாக கன்சல்ட் பண்ணல அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அவர் நினைக்கிறது தான் மட்டும்தான் நடக்கும். எல்லா விஷயத்துமே சரி, காசா இஸ்ரேல் டீல்லையுமே சரி, மற்ற டீல் எல்லாத்துலேயுமே தன்னிச்சையாக மட்டுமே அவர் வந்து முடிவெடுத்து இதை தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் பேசிஸில் பண்ணுறாரு. ஒரு சில நாடுகள் அதெல்லாம் கேட்காதுன்றது அவருக்கு நல்லா தெரியும். இந்தியா, சைனா, Russia, பிரேசில், தென்னாப்பிரிக்கா இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை கேட்காது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்குறோம். ஓகே மக்களே, வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.